Welcome to my channel. இன்றைக்கான வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ரேஷன் கார்டு வைத்திருப்பவர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு செய்தி வெளியாக இருக்குது. அதாவது என்னென்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ரேஷன் கார்டு வந்து இகேஒய்சி பண்ணலன்னா உங்கள் ரேஷன் கார்டு வந்து ரத்தாகும்னு சொல்லி சொல்லி ஒரு நியூஸ் வெளியாக இருக்குது. அது கடைசி சான்ஸாக இந்த இதை அறிவிச்சிருக்காங்க. அதை பற்றி தான் இன்றைக்கான வீடியோவில் உங்களுக்கு ஃபுல்லாக சொல்ல போகிறேன். வாங்க இன்றைக்கான வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோ போகிறதுக்கு முன்னாடி என்ன சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற நோட்டிஃபிகேஷனை செட் பண்ணிக்கோங்க. ஓகே, வாங்க இன்றைக்கான வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது மத்திய அரசின் ரேஷன் திட்டம் கீழ் இலவச அரிசி, கோதுமை போன்றவை வழங்கப்படுகின்றன. இந்த நிலையில் போலியான ரேஷன் கார்டுகள் நீக்கும் வகையில் ரேஷன் கார்டு உள்ளவர்கள் இகேஒய்சியை அப்டேட் செய்ய வேண்டும் எனவே ஏற்கனவே அறிவிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் டிசம்பர் முப்பத்தி ஒன்றுக்குள் இகேஒய்சி செய்யப்படாவிட்டால் ரேஷன் கார்டுகள் ரத்து செய்யப்படலாம் என தகவல் வெளியாகியுள்ளது. மத்திய அரசு மக்களுக்காக பல்வேறு நலத்திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது. அந்த வகையில் ரேஷன் திட்டத்தின் கீழ் அடிப்படை உணவுக்காக போராடுபவர்கள் கருத்தில் கொண்டு இலவசமாக அரிசி, கோதுமை போன்றவற்றை வழங்கி வருகிறது. ஏழை எளிய மக்களின் நிலையை பற்றி மத்திய அரசு தொடர்ந்து சிந்தித்து சிந்தித்து வருகிறது. அந்த வகையில் உண்மையான பாதிக்கப்பட்டவர்களுக்கு மக்களுக்கு உணவுப் பொருட்களை சரியான வகையில் கிடைக்கலாம். போலியான குடும்ப அட்டை மூலம் பொருட்கள் கள்ளத்தனமாக விற்கப்படு வருகிறது. இதனை கருத்தில் கொண்டு ஒவ்வொரு தனிநபரும் ரேஷன் கார்டு பெற குறிப்பிட்ட தகுதிகள் அளவுகோல் பூர்த்தி செய்ய வேண்டும். இகேஒய்சி முடிக்கப்பட வேண்டும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இகேஒய்சி அடி முடிக்காவிட்டால் பெயர் ரேஷன் திட்டத்திலிருந்து நீக்கப்படலாம். அந்த ஆண்டு டிசம்பர் முப்பத்தொன்னாம் தேதிக்குள் இகேஒய்சி சமர்ப்பிக்கப்பட வேண்டும். மத்திய அரசு ஏற்கனவே இந்த காலக்கெடுவை இரண்டு முறை நீட்டித்துள்ளது. இருப்பினும் இந்த ஆண்டு காலக்கெடுவை நீட்டிக்கப்படாது என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இன்னும் தங்கள் இகேஒய்சியை முடிக்காதவர்கள் பெயர்கள் ரேஷன் கார்டு திட்டத்திலிருந்து நீக்கப்படும் என உங்கள் ரேஷன் கார்டில் அப்டேட் செய்யப்பட்டுள்ளதா என்பதை எளிதாக பார்க்கலாம். ரேஷன் கார்டின் நிலையை வீட்டிலிருந்தே ஆன்லைன் சரிபார்க்கலாம். சரிபார்ப்புக்கு தேசிய உணவு பாதுகாப்பத்தின் அதிகாரப்பூர்வ வலைதளத்தில் பார்வையிடவும். உங்கள் ரேஷன் கார்டை பற்றி தெரிந்து கொள்ள விரும்பினால் இந்த அதிகாரப்பூர்வ வலைதளத்தில் தொடர்புடைய தகவல்கள் பதிவு செய்து ரேஷன் கார்டு நிலையை சரிபார்க்கலாம். ரேஷன் திட்டத்தில் பெயர் சேர்க்கப்பட்டுள்ளதா என்பதை அறிய இதுவே ஒரு வழி. பல போலி ஆவணங்கள் மற்றும் தகவல் மூலம் ரேஷன் கார்டுகள் உருவாக்கி கள்ளத்தனமாக உணவுப் பொருட்கள் வாங்கி பயன்படுத்திக் கொள்கிறார்கள். இந்நிலையில் ஏற்கனவே பலரின் ரேஷன் கார்டுகள் ரத்து செய்யும் பணி தொடங்கியுள்ளதாக கூறப்படுகிறது. மேலும் சரியான தகவலை கொண்டவர்களின் ரேஷன் கார்டுகள் ஒருபோதும் ரத்து செய்யப்படாது எனவும் மத்திய அரசு தெரிவித்துள்ளது. இதுதான் அந்த செய்தி குறிப்பில் வந்த செய்தி. அதனால் உங்கள் ரேஷன் கார்டு வந்து இகேஒய்சி பண்ணிட்டீங்களா இல்லையாங்கிறத நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்குங்க. அதாவது அந்த ரேஷன் கார்டு வெப்சைட்லேயே போய்ட்டு நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். அதை எப்படி செக் பண்ணுறதுக்கான வீடியோ வந்து நான் போடுறேன். அதை பற்றி நீங்கள் பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற பயனுள்ள தகவலுக்கு என்னோடய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.